இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாள் வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியையும் பார்த்து வருகிறீர்கள், அதற்காக நன்றி. இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு யார் கண்ட சொப்பனம். வேதத்திலே சொப்பனம் கண்டவர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் படிக்க போகிறோம். வேதத்திலே சில நபர்கள் கண்ட சொப்பனத்தினுடைய சிறிய விளக்கத்தை நான் கொடுப்பேன். அது யார் கண்ட சொப்பனம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மொத்தம் இந்த நாளிலே பனிரெண்டு கேள்விகள். நீங்கள் வேதத்தை திறக்காமலேயே முதலில் பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? பனிரெண்டு கேள்வி. முதலாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு. இது யார் கண்ட சொப்பனம்? செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு. இந்த நான் சொல்லுகிற வார்த்தையினுடைய ஆழத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். அதோடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வேதாகமத்திலே எங்கே இருக்கிறது? சொப்பனம் சார்ந்த சம்பவங்கள். செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு, இது யார் கண்ட சொப்பனம்? செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு, இது பழைய ஏற்பாட்டில் தான், சரிங்களா? பழைய ஏற்பாட்டிலே ஒருவர் கண்ட சொப்பனம் இது. செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு. இது முக்கியமான ஒரு நபருடைய சரித்திரத்திலே இடையில வருவதை நம்ம பார்க்கிறோம். செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு. ஓகே, விடை என்பது யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்த பொழுது அந்த பான பாத்திரக்காரன் கண்ட சொப்பனம். அவன் கண்ட சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடியை பார்க்கிறார். அதிலே மூன்று கொடிகள், அதிலே பழுத்த பழத்தை வைத்து அந்த பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அவருக்கு திராட்சை ரசம் கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். யோசேப்பு அதற்கு அர்த்தம் சொன்னார். மூன்று நாளிலே மறுபடியும் நீ அந்த பான பாத்திரக்காரன் அந்த பொறுப்புக்கு செல்ல போகிறாய் என்பதை அந்த யோசேப்பு விளக்கம் கொடுத்ததை பார்க்கிறோம். செடி துளிர்ப்பு கிடைத்த பொறுப்பு என்பது பான பாத்திரக்காரன் கண்ட சொப்பனம். ஆதியாகமம் நாற்பது ஒன்பதுல விடை இருக்கிறது. ஓகே, இரண்டாவது கேள்விக்கு செல்வோம். முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம். முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம். ஒரு மனிதர் வேதாகமத்திலே சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனம் அவருடைய முகத்தை வேறுபடுத்தியது. யார் கண்ட சொப்பனம் இது? முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம். யார் கண்ட சொப்பனம் என்பது தலைப்பு. இந்த தலைப்பு கேட்ட உடனே நீங்கள் வேதாகமத்திலே யாரெல்லாம் சொப்பனம் கண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நிச்சயமாக ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருப்பீர்கள். முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம். முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம் யார் கண்ட சொப்பனம்? இது தேவ மனிதர் கண்ட சொப்பனம்.
கண்டுபிடிங்களா பார்க்கலாம். யார் கண்ட சொப்பனம் இது? ரொம்ப எளிதான கேள்விதான். முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம். ஓகே, விடை என்பது தானியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் இருக்கிறது. இது தானியேல் கண்ட சொப்பனம். இந்த சொப்பனத்தை காணும் பொழுது முகத்தை வேறுபடுத்தியதாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். இந்த சொப்பனத்தில் அவர் என்ன பார்க்கிறார் என்று சொன்னால், சிங்கம் போன்ற, கரடி போன்ற, சிவிங்கி போன்ற கெடியும் பயங்கரமான மிருகங்களை அவர் பார்க்கிறாரு. சரிங்களா? அது உலகத்தினுடைய சரித்திரங்களை ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினதை பார்க்கிறோம். பாபிலோன், மேதிய பெர்சியா, கிரேக்க தேசம், ரோம தேசம், இப்படிப்பட்ட தேசங்களுடைய வரலாற்றை ஆண்டவர் என்ன செய்றாரு? வெளிப்படுத்துகிறார். கடைசி காலத்தில் என்ன சம்பவங்கள் நடக்க போகிறது என்பதை தானியேலுக்கு வெளிப்படுத்தின சம்பவத்தை தான் நாம பார்க்கிறோம். முகத்தை வேறுபடுத்திய சொப்பனம் தானியேல் கண்ட சொப்பனம் தானியேல் ஏழு இருபத்தி எட்டுல இருக்கிறது. ஓகே, மூன்றாவது கேள்வி செல்வோம். இரண்டு சொப்பனம் நாட்டுக்கான சொப்பனம். இரண்டு சொப்பனம் நாட்டுக்கான சொப்பனம். ஒரே நபர் தான் ரெண்டு சொப்பனத்தை திரும்ப திரும்ப பார்க்கறாங்க. அந்த சொப்பனம் நாட்டினுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. இரண்டு சொப்பனம் நாட்டுக்கான சொப்பனம். யார் கண்ட சொப்பனம் இது? இந்த ரெண்டு சொப்பனம் ஏறக்குறைய ஒரே அர்த்தத்தை உடையது. இரண்டு சொப்பனம் நாட்டுக்கான சொப்பனம். கண்டுபிடிங்களா பார்க்கலாம். இரண்டு சொப்பனம் நாட்டுக்கான சொப்பனம். கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, விடை என்பது பார்வோன் கண்ட சொப்பனம். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் கண்ட சொப்பனம். முதலில் ஏழு பசுக்கள், இன்னும் ஏழு கொடிய பசுக்களை பார்க்கிறான். அந்த நல்ல பசுக்களை அந்த ஏழு கொடிய பசுக்கள் அட்டாக் பண்றதை அவர் பார்க்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு கதிர்கள், அது நல்ல செழிப்பா இருக்குது. அடுத்த ஏழு கதிர்கள் அது மோசமானது, அது இதை பட்சித்து போட்டதாக பார்க்கிறார். சரிங்களா? இந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் என்ன? அந்த எகிப்து தேசத்துல ஏழு வருஷம் செழிப்பு இருக்க போகிறது, அதை தொடர்ந்து ஏழு வருஷம் பஞ்சம் வரப்போகிறது என்பதை ஆண்டவர் வந்து இந்த சொப்பனத்தின் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு. இந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை சொன்னவர் யோசேப்பு என்பதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அந்த ஏழு வருஷ பஞ்சம், ஏழு வருஷ செழிப்பு, அதை பற்றியதான சொப்பனத்தை ஆண்டவர் வந்து இந்த பார்வோனுக்கு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனம் முதற்கொண்டு இந்த சொப்பனத்தினுடைய காரியங்கள் இருக்கிறது. ஓகே, நான்காவது கேள்விக்கு செல்வோம். ஆசையை கேட்க சொப்பனம் எவரும் இல்லை இப்படி கேட்க. ஆசையை கேட்க சொப்பனம் எவரும் இல்லை இப்படி கேட்க. ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். ஆசையை கேட்க சொப்பனம் எவரும் இல்லை இப்படி கேட்க.
கொஞ்சம் இந்த சொப்பனத்துக்கு கொஞ்சம் இந்த சொப்பனத்துக்கான விளக்கத்தை நான் கொடுத்தேன்னா உடனடியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் நிறைய பேர் ஏற்கனவே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆசையை கேட்க சொப்பனம் எவரும் இல்லை இப்படி கேட்க. யார் கண்ட சொப்பனம் இது? ஓகே, சாலமோனுக்கு ஆண்டவர் சொப்பனத்தை தரிசனமாகி நீ விரும்புகிறத கேள் அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன கேட்டாரு? ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்கிறாரு. ஒன்று ராஜாக்கள் மூன்று ஐந்துல நம்ம படிக்கிறோம். ஆண்டவர் வந்து சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்ததாக நம்ம வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆசையை கேட்க சொப்பனம் எவரும் இல்லை இப்படி கேட்க. யாராவது ஞானத்தை கேட்போமா? சரிங்களா? அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்போம். இந்த உலக பிரபல ஆசைகளையும் கேட்போம். ஆனால் இந்த சாலமோன் ஞானமுள்ள இருதயத்தை கேட்டார் என்று வாசிக்கிறோம். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். பாதை காண்பிக்க வந்த சொப்பனம் பத்திரமாய் தப்பித்த சம்பவம். பாதை காண்பிக்க வந்த சொப்பனம் பத்திரமாய் தப்பித்த சம்பவம். கண்டுபிடிங்க யாருன்ட்டு. பாதை காண்பிக்க வந்த சொப்பனம் பத்திரமாய் தப்புவித்த சம்பவம். இது ரொம்ப எளிதான கேள்விதான். யாருக்கு பாதை காண்பிக்கிறதுக்காக சொப்பனம் கிடைத்தது? அதுவும் பத்திரமாய் தப்பித்த சம்பவம் எது? கண்டுபிடிங்க. இது புதிய ஏற்பாட்டில், சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் பாதை காண்பிக்க வந்த சொப்பனம் பத்திரமாய் தப்பித்த சம்பவம். புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷ புத்தகத்துல தான் இருக்குது. கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். பாதை காண்பிக்க வந்த சொப்பனம் பத்திரமாய் தப்பித்த சம்பவம். ஓகே, விடை என்பது இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்பு. சிறு பிள்ளைகளெல்லாம் கொல்ல வேண்டும் என்று தீர்மானத்தை அங்கே ஏரோது பிறப்பித்த பொழுது அங்கிருந்து தப்புவிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவரோட்டு பேசுறாரு சொப்பனத்துல, நீங்க எகிப்துக்கு போக வேண்டும் என்று சொல்றாரு. சரிங்களா? அதுபோல அவர் தப்பித்து சென்ற அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியத்துல விடை இருக்கிறது. பாதை காண்பிக்க வந்த சொப்பனம் பத்திரமாய் தப்பித்த சம்பவம். இப்படி யோசேப்பும் மரியாளும் காக்கப்பட்ட அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஆறாவது கேள்விக்கு செல்வோம். பாடுபடுத்திய சொப்பனம் எச்சரிக்க சொப்பனம். பாடுபடுத்திய சொப்பனம் எச்சரிக்க சொப்பனம். இங்க ஒரு நபருக்கு சொப்பனம் வருது, அது பாடுபடுத்திருச்சு. அது மாத்திரமல்ல, அது ஒரு எச்சரிப்பையும் கொடுத்தது. பாடுபடுத்திய சொப்பனம் எச்சரித்த சொப்பனம். யார் இவங்க கண்டுபிடிங்க? இது புதிய ஏற்பாட்டில் தான். பாடுபடுத்திய சொப்பனம் எச்சரித்த சொப்பனம்.
கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது பிலாத்துவின் மனைவி கண்ட சொப்பனம். அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை விடுதலை செய்வதற்காக அந்த நீதிமானை ஒன்றும் செய்யக்கூடாது என்று இவளுக்கு சொப்பனத்தில் தோன்றப்படுகிறது. அதை வந்து பிலாத்துவினுடைய மனைவி பிலாத்துக்கு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அதை அவர் கண்டுகொள்ளவில்லை. மத்தேயு இருபத்தி ஏழு பத்தொன்பதுல வாசிக்கிறோம். பிலாத்துவின் மனைவி இந்த நீதிமானை ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி அவள் வந்து தன் சொப்பனத்துல பாடுபடுறாங்க. அப்போ அவங்களுக்கு புரியுது, இந்த நீதிமானை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பிலாத்துனிடத்துல பேசின அனுபவம். ஓகே, ஏழாவது கேள்விக்கு செல்வோம். சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம். சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம் எங்க பார்க்கலாம்? இந்த சொப்பனம் யாருக்கு வந்தது? சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம், பழைய ஏற்பாடு தான். சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம். இது ஒரு தேவ மனிதர் காலகட்டத்தில் நடந்த சொப்பனம். அந்த தேவ மனிதருக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் கண்ட சொப்பனம். அந்த தேவ மனிதருக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் கண்ட சொப்பனம் சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம். சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம். ஓகே, கிதியோனை சேர்ந்த நபர்கள் இரண்டு பேர் சொப்பனத்தை பரிமாறிக்கொள்றாங்க. அதுல அவங்க கண்ட சொப்பனம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சுட்ட அப்பம் உருண்டு போய் மீதியானியரின் கூடாரத்தை நொறுக்கினது போல அவர்கள் காண்கிறார்கள். அப்பந்தான் வெட்டுக்கிளிகளைப் போல வந்த அந்த மீதியானியரை நாம் வீழ்த்தி விடலாம் என்ற ஒரு ஒரு தைரியம் அவங்களுக்கு வந்ததாக பார்க்கிறோம். கிதியோன் இந்த சொப்பனத்தை அவங்க பேசுறதை கேட்டுக்கொண்டு தைரியமாக புறப்பட்டு அவர்கள் மீதியானியரை மேற்கொண்ட அனுபவத்தை தான் நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரத்துல படிக்கிறோம். இந்த சொப்பனம் நியாயாதிபதிகள் ஏழு பதிமூணுல இருக்குது. சரிங்களா? மீதியானியரை மேற்கொள்வதற்காக ஆண்டவர் வெளிப்படுத்திய சொப்பனம் சுட்ட அப்பம் கெட்ட கூடாரம். ஓகே, எட்டாவது கேள்வி செல்வோம். மற்றவன் துணையை தொட்டால் நீ கெட்டாய். மற்றவன் துணையை தொட்டால் நீ கெட்டாய். இது யாருக்கு வந்த சொப்பனம்? மற்றவன் துணையை தொட்டால் நீ கெட்டாய். இது யாருக்கு வந்த சொப்பனம் கண்டுபிடிங்க. இது பழைய ஏற்பாடு தான். மற்றவன் துணையை தொட்டால் நீ கெட்டாய். இதுல தேவ மனிதனுடைய வீக்னஸ் இதுல வெளிப்படும். இந்த சொப்பனத்துக்கான காரணம் அவரும் கூட. மற்றவன் துணையை தொட்டால் நீ கெட்டாய்.
ஓகே, கோராரிலே ஆபிரகாம் தன்னுடைய மனைவியோடு செல்கிறார். அங்கே அபிமெலேக்கிடம் தன்னுடைய மனைவியை சகோதரி என்று சொல்கிறார். சகோதரி என்று சொன்ன உடனே அபிமெலேக்கு அவங்க மேல ஆசைப்பட்டு கூப்பிட்டு அனுப்புறாரு. அப்போ ஆண்டவர் வந்து அபிமெலேக்கிடம் பேசுறாரு, அது ஒரு தீர்க்கதரிசனுடைய மனைவி, அவளை தொட்டா நீ செத்து போவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தினதை பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபது மூன்றுல விடை இருக்கிறது. மற்றவன் துணையை தொட்டால் நீ கெட்டாய். அபிமெலேக்கு உண்டான சொப்பனம் இது. ஆதியாகமம் இருபது மூன்றுல நம்ம வாசிக்கிறோம். ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம். கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம். இந்த சொப்பனம் சில பேரை கடிந்து கொள்ள வைத்ததாக நாம் பார்க்கிறோம். கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம் எது? ஒன்பதாவது கேள்வி இது. கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம் இது பழைய ஏற்பாட்டில் தான் இருக்குது. கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம் ரொம்ப எளிதான கேள்விதான், சரிங்களா? இந்த சம்பவத்தில் நம்ம அடிக்கடி படித்திருப்போம். ஓகே, விடை என்பது யோசேப்பு சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் தன்னை வணங்குவதை போல சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனத்தை தன்னுடைய சகோதரிடத்திலும் பெற்றோரிடத்திலும் சொல்லும் பொழுது அவங்க கடிந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஒன்பதுல விடை இருக்கிறது. கடிந்து கொள்ள வைத்த சொப்பனம் யோசேப்பு கண்ட சொப்பனம். ஓகே, பத்தாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். ஆவியை கலங்க பண்ணின சொப்பனம் எது? ஆவியை கலங்க பண்ணின சொப்பனம். தானியேலை பத்தி படித்தோம், அதுலயும் கலங்க பண்ணினது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். இன்னொரு இடத்துலையும் நம்ம பார்க்கலாம். ஆவியை கலங்க பண்ணின சொப்பனம், அது யார் கண்ட சொப்பனம்? ரொம்ப எளிதான கேள்வி. ஆவியை கலங்க பண்ணின சொப்பனம் நிச்சயமா அது நடுநடுங்க வச்சிருக்கும். ஆவியை கலங்க பண்ணின சொப்பனம் இது பழைய ஏற்பாடு. முக்கியமான ஒரு சம்பவம், கடைசி கால சம்பவத்தை உள்ளடக்கிய ஒரு பகுதி. ஓகே, விடை என்பது தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்துல நேபுகாத் நேச்சார் கண்ட சொப்பனம், சரிங்களா? அந்த சிலையை பார்க்கிறார் இல்லையா? சிலையில பொன்னான தலை, மார்புயம் வெள்ளி, வயிறும் தொடையும் வெண்கலம், கால்கள் இரும்பு, பாதம் பாதி இரும்பு பாதி களிமண்ணும். இப்படி அவர் சொப்பனத்தை கண்டதை பார்க்கிறோம். அதற்கான விளக்கத்தையும் தானியேல் கொடுத்ததாக நம்ம வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஓகே, ஆவியை கலங்க பண்ணின சொப்பனம் நேபுகாத்நேச்சார் கண்ட சொப்பனம். பதினோராவது கேள்விக்கு செல்வோம். உன்னதம் கண்ட சொப்பனம். உன்னதம் கண்ட சொப்பனம். உன்னதம் கண்ட சொப்பனம் யார் கண்ட சொப்பனம் இது? உன்னதம் கண்ட சொப்பனம். பழைய ஏற்பாட்டில் தான் இதுவும். உன்னதம் கண்ட சொப்பனம். ஒரு அற்புதமான காட்சி, ரொம்ப அழகான காட்சி. ஆண்டவர் இதன் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தை சொல்றார். ஓகே, விடை என்பது யாக்கோபு கண்ட சொப்பனம். அதுல வந்து வானத்துக்கும் பூமிக்கும் தூதர்கள் ஏணில ஏறுவதை போலும் இறங்குவதை போலும் அவர் சொப்பனம் காண்கிறார். உனக்கு எல்லா தேசத்தையும் கொடுப்பேன் அப்படிங்கிறத, நீ இடம் கொண்டு பெருகுவாய் அப்படிங்கிறத ஆண்டவர் யாக்கோபு வெளிப்படுத்தினதை நம்ம பார்க்கிறோம். இது ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்துல இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஓகே, கடைசி கேள்விக்கு வந்து விட்டோம். பட்சித்து போடப்பட்ட பலகாரம், பட்சித்து போடப்பட்ட வாழ்க்கை. பட்சித்து போடப்பட்ட பலகாரம், பட்சித்து போடப்பட்ட வாழ்க்கை. இது யார் கண்ட சொப்பனம்? இது யார் கண்ட சொப்பனமாக இருக்கக்கூடும்? இது எதை உள்ளடக்கியதாக இருக்கக்கூடும்? பட்சித்து போடப்பட்ட பலகாரம், பட்சித்து போடப்பட்ட வாழ்க்கை. யாருடைய சொப்பனம் இது? இது பழைய ஏற்பாட்டில் தான். பட்சித்து போடப்பட்ட பலகாரம், பட்சித்து போடப்பட்ட வாழ்க்கை. ஓகே, நானும் சுருக்கமாக இதை சொல்லிடுறேன். இது வந்து சுயம்பாகிகளின் தலைவன், சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பு போட்டிருந்த அந்த சுயம்பாகிகளின் தலைவன் கண்ட சொப்பனம். மூன்று கூடைகள் தன்மையில் இருப்பதை பார்க்கிறாரு. அதில் பலகாரங்கள் இருக்குது. அந்த பலகாரங்களை ஆகாயத்து பட்சிகள் கொத்தி சென்றதாக பார்க்கிறோம். அந்த மூன்று கூடைகளும் மூன்று நாட்கள் என்று யோசேப்பு விளக்கம் கொடுக்கிறாரு. மூன்று நாளைக்குள்ள பார்வோன் உன்னை தூக்கி போடுவார் என்று சொல்லி சொல்றாரு. அதே போல அந்த பார்வோனுடைய ஜென்ம நாளில இவர் மரணித்ததை நம்ம பார்க்கிறோம். சுயம்பாகிகளின் தலைவன் கண்ட சொப்பனம் ஆதியாகமம் நாற்பது பதினாறுல விடை இருக்கிறது. ஓகே, இந்த நாளிலே யார் கண்ட சொப்பனம் என்ற தலைப்பின் கீழாக வேத வினாடி நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொண்டோம். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.